இன்றைக்கி வேர் பண்ணியிருந்த சாரியோட பேக் ஸ்டோரி பார்த்துடலாமா? இது ஒரு அழகான ப்ளூ கலர் காட்டன் சாரீ. இது வந்து என் பசங்களோட காது குத்துக்கு என் மாமியாருக்கு என் அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்தது. Pure cotton saree. மாமியார் வந்து கட்டவே இல்லை, அப்படியே வச்சுருந்தாங்க. நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நமக்கு சாரீ வந்தது மிச்சம், நானும் ஆட்டையை போட்டுட்டேன். சூப்பராக இருக்கும் இந்த சாரீ, கட்டுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்குமே நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஈவினிங் வந்துட்டு வீட்டில் வந்து அமாவாசைக்கு வச்ச சாம்பார் மீதி இருந்தது, அதை சூடு பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு பக்கம் வந்து இருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு லஞ்ச் பாக்ஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மதியம் வச்ச சாதம் வேறு அப்படியே இருந்துச்சு. தொட்டு பார்த்தா நாசமாகல, அப்படியே தான் நல்லா இருந்துச்சு. சரி அதை ஏதாவது ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சாதத்துக்கு கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டி அந்த சாதத்து கூட போட்டு நல்லா எல்லா எல்லா சாதத்துலேயும் படுற மாதிரி பிணைஞ்சி வச்சிடணும். ஒரு சாதம் கூட மிச்சம் வெள்ளையாக தெரியக்கூடாது. எல்லா சாதத்துலேயும் அந்த மஞ்சள் தண்ணி கலர் படுற அளவுக்கு எல்லாத்தையும் அழகாக பிணைஞ்சி அமுக்கி மூடி எடுத்து வச்சுட்டு சாம்பார் கொதி வந்துருச்சு. ஸோ அதையுமே ஒரு குட்டி பாத்திரத்தில் மாற்றிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுக்காக எடுத்து போட்டாச்சு. இந்த மாதிரி கிளற சாதம் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது அந்த புளிப்பு அதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். சூடாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிட்ருவாங்க. எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்ருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சாம்பார் வந்து நிறையவே மீதம் இருந்துச்சு. மதியம் யாருமே சாப்பிடலன்னு நினைக்கிற சாதமும் மீதி நிறையா, சாம்பாரும் நிறையா மீதி. சாம்பார் வந்து நைட்டு சாதம் போக தோசை ஊற்றிக்கிட்டா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணி அதையுமே எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டேன். நேற்று கொழுந்தனார் கடிப்பட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்துட்டு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்க்கவே இல்லையா, அதனால் இது எல்லாமே ஏற கட்டி வச்சுட்டு அப்படியே மாமியார் வீட்டு பக்கமாக போயிட்டேன். அவங்கள பார்த்துட்டு எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அடிக்கடி வேலைக்கு போகிற அம்மா வேலைக்கு போகிற அம்மான்னு சொல்லாதீங்க, வேலைக்கு போகிறதெல்லாம் வந்து ரொம்ப காமன். இப்போது ஒரு சில சுச்சுவேஷனால் வேலைக்கு போக முடியாதவங்களும் இருப்பாங்கள்ல, அவங்க இதை பார்த்தா கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர், வேலைக்கு போகிறதும் ஒன்றும் அவ்வளோ சந்தோஷமான ஜாலியான விஷயம்லாம் கிடையாது. அதுவும் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது சுச்சுவேஷன் காரணமாக வேலைக்கு போகிறது அதை விட மோசமான விஷயந்தான். ஓகேவா? அப்புறம் அங்கே மாமியார் வீட்டில் போய் பார்த்தா மேடம் வந்து இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க சித்தப்பா ஃபோன் வாங்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அவரை பார்த்துட்டு அப்படியே வந்து பாப்பா பசிக்குதுன்னு சொன்னதுனால சாதம் கிளறி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பேனில் எண்ணெய் ஊற்றி, இந்த சாப்பாடுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். கடுகு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காய பொடி போட்டோன்னா சாதம் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் போட்டு சாதத்தை போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டேன். சாதம் வந்து சூடு ஏறுற அளவுக்கு கிளறுனா போதும், வேறு எந்த மாற்றமும் இல்லை. இந்த தட்டு வந்து வேறு எந்த சாப்பாட்டுக்கும் இவ்வளோ க்ளீனாலாம் இருக்காது. இன்றைக்கி அந்த சாப்பாடு அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னா தட்டு அவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அவங்களே தான் சாப்பிட்டாங்க. அப்புறமா வந் எல்லாருமே சாப்பாடு கொடுத்துட்டு நானுமே அந்த சாப்பாடே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பாவுக்கு வந்து கஞ்சி வச்சேன். இது வந்து உளுந்து கஞ்சி. அதை வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம உடன்பிறப்புக்கு தோசை ஊற்றி எடுத்து வச்சிடலான்னு. அவன் வந்து வேலைக்கு போயிட்டு நைட்டு கொஞ்சம் லேட் நைட்டாக தான் வருவான். அதனால் நைட்டில் டிஃபன் பண்ணி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன்னா நைட்டு வந்து சாப்பிட்டுப்பான், நம்மளை டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டான். சாப்பிட்டு அவனே படுத்துருவான். அதுக்காக அவனுக்கு ஒரு பக்கம் தோசை ஊற்றி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு. சாம்பாரும் இருக்குல்ல, அதுவே சாப்பிட்டுப்பான். அப்புறம் தலைவருக்கும் இதுதான் தோசை தான். தோசை ரொம்ப நல்லாவே வந்தது. இந்த மாவில் இட்லியுமே நல்லா வந்தது, தோசையும் ரொம்ப நல்லா வந்தது. எடுத்து வச்சு மூடிட்டு அப்படியே இந்த நாள் எனக்கு இப்படி தான் முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.